இனி மாசாட்டம்தான். அதிக சந்தோஷம் தருதும் இந்த காதல் தான், அதிக வலி தருதும் அதே காதல் தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற ராகு கேது படத்தோட விமர்சனம். ராகு கேது, ஏன் ராகு கேது அப்படின்னோடனே நெஞ்சுக்குள்ளார ஒரு சின்ன இந்த படத்தை வந்து நெகட்டிவாகவும் பேசிடக்கூடாதுன்னு தோணுது. ஏன் அப்படின்னா, ஆனால் படமும் நெகட்டிவாக இல்லை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் பழைய காலத்து பாணியில் இருக்குது, அவ்வளோதான் இந்த படத்தில். மற்றபடி ஒரு பக்தி படம் அப்படிங்கிறதுக்கு உண்மையாகவே ஒரு ஒரு சான்றா ஒரு எடுத்துக்காட்டாக வந்திருக்குது இந்த படம். கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி உருவான படம். ஆனாலும் இப்போ பார்த்தாலும் நம்ம புராணங்களில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ராகு கேது உருவான விதம் இப்படி தானா அப்படிங்கிறது. இப்போ நம்மளும் போய் நவகிரகங்களில் எல்லா கோயில்லையும் மெயின் கடவுள்களை கும்பிட்டுட்டு ராகு கேது உட்பட நவகிரகங்களை கும்பிட்டு தான் வருவோம் கடைசியாக. ஆனால் ராகு கேது 7 கிரகங்கள் தான் முன்னாடி இருந்துச்சு. ராகு கேது அதன் பிறகு அந்த 7 கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சிவபெருமானால் விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத, துர்க்கையால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறப்போ உண்மையாகவே பெரிய விஷயமா இருந்தது. இந்த படத்தோட கதையும் களமும் அதுதான். இந்த படத்தில் சமுத்திரகனி அவர் தான் சிவபெருமானாக வர்றாரு. விக்னேஷ் மகாவிஷ்ணு கேரக்டரில் விக்னேஷ்னு ஒருத்தர் வர்றாரு. கஸ்தூரி அவங்க தான் துர்கா தேவியாக வராங்க. ராகுவும் கேதுவையும் அவங்க தான் படைக்கிறாங்க. என்னென்னா ஒருத்தரோட தலையை வெட்டி உடம்பு ஒரு பக்கமும் தலை ஒரு பக்கமும் கிடக்கும். அதுக்கு தாம் தோள் மேலே இருக்க 5 தலை நாகத்தை வந்து ஒருத்தருக்கு தலையாகவும் ஒருத்தருக்கு உடம்பாகவும் கொடுத்தது தானே ராகு கேது. அதை வந்து செய்கிறது இந்த படத்தில் துர்கா தேவியாக வர்ற கஸ்தூரி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மனா நடிச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபமாக சந்தான படம் ஒன்று வந்தது, அதெல்லாம் வேறு மாதிரி லுக்கில் வந்தாங்க. இந்த படத்தில் அம்மனா நடிச்சு துர்கா தேவி அம்மனா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் சாதனா சங்கர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த நடிகையும் வந்திருக்கிறாங்க லட்சுமி கேரக்டரில். அதே மாதிரி மோகினியா விஷ்ணு மோகினியாக இருந்து பாற்கடலை கடையிறப்போ என்ன கூத்து பண்ணார், மோகினியாக மாறி தேவர்களுக்கு சப்போர்ட்டாக அசுரர்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக என்ன பண்ணார், அங்கே பிறந்தவர் தான் அசுரகுலத்திலேருந்து வந்தது தான் ராகுவும் கேதுவும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இந்த கதையில் சொல்கிறதுக்கு இன்னொரு நடிகையும் இருக்காங்க, அர்ச்சனா காந்தன். அருமையாக அந்த மோகினியாகவே விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அரக்கர்களை மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அவங்க நம்மளையும் கொஞ்சம் நேரம் மயக்கிடுறாங்க. அவ்வளோ அழகாக இருக்காங்க, அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி சாதனா சங்கர், அந்த அர்ச்சனா கந்தனுக்கு அப்புறம் பாலசுந்தரம், அவர் தான் சுபர்பானுவா. சுபர்பானு ஒரு ராஜாவோட மைந்தன் இளவரசன். அவன் அசுர ராஜாவோட மைந்தன் இளவரசன். அவனை வந்து தேவர்கள் பாற்கடலை கடையிறப்போ அசுர குலத்தின் சார்பாக அவங்க அப்பாவும் அவனும் போயிருக்கிறாங்க. அப்போ தேவர்கள் வந்து மோகினி வந்து தோன்றி, அதாவது விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அந்த பாற்கடலை கடைந்து அந்த அமுதத்தை வந்து முதல்ல தேவர்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு தரேன், கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பிளான் அசுரர்களுக்கு கொடுக்காம தேவர்கள் வரைக்கும், ஏன்னா அசுரர் ரொம்ப வருஷம் உயிரோடு இருந்தால் சாகாவரம் பெற்றா என்ன வருது அப்படிங்கிறதுனால அவங்கள தீர்த்து கட்டணுங்கிற பிளானில் விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அவங்களுக்கெல்லாம் அமுதத்தை கொடுப்பாரு தேவர்களுக்கெல்லாம். இப்போ இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, அதுவும் நாரதர் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்ந்த சுபர்பானு, அந்த அரசனோட மகன், அரக்க குல அரசரோட மகன் என்ன பண்ணுவார், நான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில நின்று அந்த அமுதத்தை தேவர் உருவ எடுத்து போய் நின்று அந்த அமுதத்தை லைட்டாக சாப்பிட்டுறேன். அப்போ அதுக்கப்புறம் ஏன்னா இவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத உணர்ந்துருவார். உணர்ந்து போய் நிற்பார். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கிறப்போ இந்த மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு சூரியனுக்கு அமுதத்தை ஒரு கரண்டியில் கொடுத்துட்டு அடுத்து இவருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சந்திரனுக்கு கொடுப்பாங்க. சந்திரன் சூரியனும் அவனுக்கு ஏன் அமுதத்துக்கு அவன் யாருன்னே தெரியல, சூரியன் சந்திரன் இதோ மற்றவங்களாம் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னோடனே இவன் நான் சுபர்பானு அரக்கர் குல இளவரசன் அப்படின்னோடனே டக்குன்னு சூரியனும் சந்திரனும் இவனை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தலையெடுக்க காரணமாயிடுறாங்க போட்டு கொடுத்து. ஸோ அவர் தலை இல்லாமல் இருக்கப்போ அவர் சுபர்பானு வந்து துர்காதேவியோட பெரும் பக்தன். அவர் உடனே துர்காதேவிக்கு முன்னாடி போய் நின்று என்ன இந்த மாதிரி வெட்டி போட்டாங்க, உன் பக்தனுக்கு இதுதான் கதியா, நான் வந்து அரக்கனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னா, உன்னை இப்படி வந்து ரெண்டு துண்டை ஆக்குனாலும் உனக்கு உயிர் கொடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா துர்காதேவி வந்து விஷ்ணு சிவன்கிட்ட வந்து விரும்பி கேட்பாங்க. ஏன்னா இந்த அரக்கர்களை மட்டுமே 7 கிரகங்களாக விட்டா அவங்க நம்மளை வந்து வேற மாதிரி வதை பண்ணிடுவாங்க. இப்போது இந்த அரக்கர் சுபர்பானுவை அவருடைய தலைக்கு தான் தலை கழுத்தில் இருக்க 5 தலை நாகத்தை ரெண்டாக வெட்டி தலையை ஒரு பக்கமும் உடம்பு, அதாவது சுபர்பானுவோட உடம்பு இருக்கிற பக்கமும் முண்டத்தை வந்து பாம்போட முண்டத்தை தலை இருக்கிற பக்கமும் அனுப்புவாங்க. அதுதான் ராகு கேது அப்படிங்கிற உண்மையை இவ்வளோ நாள் நம்ம ராகு கேது கும்பிடுவோம். எனக்கும் 50 வயசாயிடுச்சு, பாம்பு தலை இது அரக்கர் மூலயமா வந்ததுங்கிறலாம் தெரியும். ஆனால் இவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது. இந்த படத்தின் மூலயமா இதை தெரிய வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஓப்பனிங்கு ஒரு பிரமாதமான அந்த முன்னாடிலாம் நம்ம பழைய திருவிளையாடல் இந்த மாதிரி படங்கள்லாம் அருட்செல்வர் ஏபி நாகராஜன் தான் தன்னுடைய வாய்ஸ் மூலயமா முன்னுரை கொடுப்பார். அந்த மாதிரி இந்த படத்தில் இந்த படத்தோட இயக்குனர் தனது குரல் மூலயமா ஒரு முன்னுரையை ராகு கேது எப்படி தோணுனாங்க, ராகு கேது பயிற்சியில் யாருக்கு எந்த ராசிக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு ட்ரிப்பும் ராகு எங்கே இருந்தால் நல்லது, மேஷம் ரிஷபம் கன்னி ஏதோ சொல்கிறார், மகரமோ கும்பமோ ஏதோ சொன்னார். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் டீட்டெயிலாக இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதுமாதிரி கேது எங்கே இருந்தால் நல்லது, இதெல்லாம் சொல்கிற படம் தான் இந்த படம்னு ஆரம்பிக்கிறாங்க. நமக்கும் கொஞ்சம் ஆன்மீகம், இந்த ஜோதிடம் இது மேலே கொஞ்சம் பற்று உண்டுங்கிறனால நம்மளை அறியாமையே அந்த கதையோடு ஒன்றி போயிடுறோம். ஆனால் ஒன்று, தேவர்களாகட்டும் அசுரர்களாகட்டும் எல்லோரையுமே வயதான நடிகர்களாக அந்த படத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் அதே நேரம் அம்மன், லட்சுமி, இந்த மாதிரி மோகினி இதெல்லாம் இளமையான நடிகைகளை போட்டிருக்காங்க. ஆனால் நடிகர்கள் விஷயத்தில் மறைந்த மேஜர்தாசன், பத்திரிகையாளரும் நடிகருமான மேஜர்தாசன் தான் ஓப்பனிங் சீனு வராரு. இந்த படத்துக்கு அவர் தான் முதல்ல மக்கள் தொடர்பாளராக இருந்திருக்கிறாரு, இன்னும் மேனேஜராக இருந்திருக்கிறாரு. இப்போது மணிமதன் அவர் வந்து இந்த படத்தை வந்து நம்மளாம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அளித்தார் பிஆர்ஓ. உண்மையாகவே அருமையான ஒரு படத்தை காட்டினதுக்காக அந்த பிஆர்ஓக்கும் மறைந்த மேஜர்தாசனுக்கும், மேஜர்தாசன் வந்து உண்மையாக ஒரு ஆன்மீகவாதி, பத்திரிகையாளர் சங்கத்தோட தலைவராகலாம் இருந்தார். இப்படி ஒரு அருமையான படத்தை வந்து எடுத்ததுக்கு வாழ்த்து சொல்லணும். இந்த படம் நிச்சயமாக உங்களை வந்து போர் அடிக்காது. நம்ம புராணம் ராகு கேது எப்படி உருவானாங்கிறத தெரிஞ்சுக்கிறப்போ நமக்கே மெய்சில் இருக்குது. சாகாவரம் பெறுவதற்காக பாற்கடலை கடையிறப்போ அந்த அமுதத்தை உண்டு அரக்கர்களும் ரெண்டு பேரை வந்து அந்த நவகிரகங்களில் வரணும் அப்படிங்கிறத வந்து கடவுளே எழுதி வச்சு தான் இந்த நாடகத்தெல்லாம் அரங்கேற்றிருக்கிறாங்க. நாரதர் உள்ள வர்றப்பே தெரிஞ்சுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பிரமாதமான பக்தி படம் பார்த்த திருப்தி நமக்கு கிடைச்சிது. இதில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் இவனா வர்ற சமுத்திரகனி, விக்னேஷ் அவர் மகாவிஷ்ணுவாக வர்றாரு. அதே மாதிரி சாதனா சங்கர் அவங்க வந்து லக்ஷ்மியாக வராங்க. கஸ்தூரி துர்காதேவியா, உண்மையாக கஸ்தூரியை வந்து துர்காதேவியாக கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு இந்த படத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாலசுந்தரம் அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர். சுபர்பானுவா ராகுவா வர்றாரு. அவர் தான் சுபர்பானுவோட தலை தான் ராகு இல்லையா, அவரோட முகம் வந்து அந்த உடம்பு இல்லாமல் அதில் வந்துடுது. ஸோ அதே மாதிரி ஜெயசீலன் அவர் விப்ரதாஸ் கேதுவாக வர்றாரு, கேது கேரக்டரில் வர்றாரு ஜெயசீலன். எஸ் ஆனந்த், ரவிக்குமார், கிரீஷ் வெங்கட், திருமாறன், சிவராமன், கௌஷிகா கோபிகிருஷ்ணன், அர்ச்சனா காந்தன் அவங்கள நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் மோகினி கேரக்டர். சந்தியா ஸ்ரீ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணிங்கிற சுபர்பானுவோட காதலி கேரக்டர். இந்த சுபர்பானு தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு காதலி, அது ஒரு ரொமான்ஸ் சீன்லாம் இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது மாதிரி உடுமலை ரவி, சிங்கராஜா, பழனி, இப்படி பல நடிகர்கள் பலரும் RS Manohar காலத்து நாடக நடிகராக இந்த படத்தோட இயக்குனர் அவர் தான் வந்து பாலசுந்தரம் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி மேஜர் தாசன் மாதிரி சின்ன சின்ன கேரக்டரில் வர்றவங்களும் உண்மையாகவே அந்த ஜோதிடராக வர்றாரு பாருங்க, அவரெல்லாம் எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர் பி லெனின் எவ்வளோ பெரிய படத்தொகுப்பாளர், அதனால தான் அந்த படம் நம்மளை வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரி இருந்தது. மோகன் பிரசாந்தோட ஒளிப்பதிவு, அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் சாங்ஸுக்கு வந்து சாதா சுதர்சனம், அவர் வந்து சதா சுதர்சனம் அவர் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி ரீ ரெக்கார்டிங்க்கு வந்து பரணிதரன் உண்மையாகவே பிரமாதம். இப்படி எல்லாரையுமே பாராட்டிகிட்டே போகணும். இந்த படத்தை வந்து ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டயலாக்ஸ் எல்லாம் எழுதி கேபி அரவிந்தம் அவர் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. டைரக்ஷன் நான் சொன்ன மாதிரி அந்த பாலசுந்தரம் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு உண்மையாகவே நீங்கள் கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக நம்மளுடைய ராகு கேது எப்படி இந்த பூலோகத்துக்கு விண்ணுலகத்துலேருந்து தங்களுடைய ஆசீர்வாதத்தில் தந்துகிட்ருக்காங்க, அரக்கரையும் நம்ம சாமியாக கும்பிட்டுருக்கோம் அப்படிங்கிறத தெரிய வச்சதில் உண்மையாக ஆன்மீகவாதிகள் மட்டும் இல்லை, அனைத்து தரப்பினரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த மாதிரி படத்தை பகுத்தறிவுவாதிகள் பார்த்தா கூட ஏதோ இருக்கியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். ராகு கேது உண்மையாகவே ஒரு அருமையான தெய்வங்களாக, அருமையான திரைப்படமாக நமக்கு தெரிஞ்சுது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.